ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அதிமுகவில் நடந்துட்டு இருக்க விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து எதிராகவே வந்திருக்கு. அதாவது அதிமுக உட்கட்சி விவகாரத்தில் வந்து தேர்தல் ஆணையம் வந்து விசாரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ரெட்டலை சின்னம் தொடர்பாக பார்த்தீங்கன்னா அதிமுகவில் வந்து மூத்த ops உள்ளிட்ட மற்றவங்களுடைய கருத்தையும் வந்து கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வழக்கு விசாரணை வந்து இருந்துச்சு. ஆனால் இதற்கு வந்து எடப்பாடி தரப்பு பார்த்தீங்கன்னா இது வந்து உட்கட்சி விவகாரம், இதிலெல்லாம் வந்து தேர்தல் ஆணையம் வந்து தலையிடக்கூடாது, இதற்கு உடனே வந்து தடை விதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதனை எதிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா மேல்முறையீடு வந்து பண்ணாங்க. அப்போ அந்த மேல்முறையீடுல வந்து திரும்ப அதை வந்து விசாரித்தாங்க. இதை விசாரிக்கும் போது எடப்பாடி பழனிசாமி தரப்புலேருந்து மூத்த வழக்கறிஞரான ஆர்யமா சுந்தரம் வந்து ஆஜராகி அதிமுகவினுடைய உட்கட்சி விவகாரங்களில் தேர்தல் ஆணையினர் தலையிடுறதுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது, அடுத்த வருஷம் வந்து சட்டமன்ற தேர்தல் வந்து நடக்க போகுது, இரட்டை சின்னத்தை வந்து முடக்குனாங்க அப்படின்னா கட்சிக்கு வந்து பேரிழப்பு வந்து ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி வந்து வாதிட்டார். அனைத்து தரப்பு வாதங்களையும் வந்து கேட்ட பிறகு நீதிபதிகள் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கில் வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து தேர்தல் ஆணையத்திற்கு விதித்த தடையை வந்து சென்னை உயர்நீதிமன்றம் வந்து நீக்கியிருக்காங்க. அதிமுக உட்கட்சி விவகாரம் தொடர்பாக தேர்தல் ஆணையம் வந்து விசாரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து தீர்ப்பும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து ஒரு எதிராக தான் வந்து அமைஞ்சிருக்கு. ops வந்து இது சம்மந்தமாக என்ன சொல்கிறாருன்னா, தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும் மறுபடியும் வந்து தர்மமே வெல்லும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து ops அவர்கள் பார்த்தீங்கன்னா வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. இன்னொரு புறம் வந்து அதிமுகவில் இன்னொரு பிரச்சனையும் வந்து இருக்குது. sengottaiyan அவர்களால் உருவான பிரச்சனை அது அப்படின்னு வந்து சொல்லலாம். சமீப காலமாகவே பார்த்தீங்கன்னா sengottaiyan ஐ எடப்பாடி பழனிசாமி வந்து கொஞ்சம் தூரமாகவே வச்சுருந்தார். பெருசாக அவர்கிட்ட வந்து ஒரு டச்சில் இல்லாமல் அவருக்கு முக்கிய பொறுப்புகள்லாம் வந்து கொடுக்காம அவர் வந்து ஓரம் கட்டிட்டு தான் வந்து வந்தார். இப்போ வந்து sengottaiyan பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக வெளியில் வந்திருக்காரு. அதாவது இப்போ இருக்க அதிமுக நிர்வாகிகளில் நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப மூத்தவர் அப்படிங்கிறப்ப sengottaiyan தான். அவர் வந்து எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி, எம்ஜிஆர் காலத்துலேருந்து அதிமுகவில் வந்து இருக்கிறவர் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஏன் எடப்பாடி பழனிசாமியை வந்து sasikala தரப்பு வந்து முதல்வர் ஆக்கிறதுக்கு முன்னாடி sengottaiyan அவர்களுடைய பேரும் வந்து இருந்துச்சு. sengottaiyan தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ரெஃபர் பண்ணதாகும். அதுக்கப்புறம் தான் எடப்பாடி பழனிசாமியோட பேரை சொல்லி அவரை வந்து முதல்வர் ஆக்குனாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்போ வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து அரசியல் சொல்லி கொடுத்து ஒரு குரு மாதிரி இருந்தவர் தான் வந்து sengottaiyan. இப்போ அவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை முன்னிறுத்தி எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து திரும்பினார். என்ன அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து ஒரு பாராட்டு விழா வந்து நடத்தினாங்க. அந்த பாராட்டு விழாவில் வந்து இன்விடேஷனாக இருக்கட்டும் இல்லை பேனர்ஸாக இருக்கட்டும் எதுலேயுமே ஜெயலலிதா மற்றும் எம்ஜிஆருடைய படமே இல்லை, எல்லா இடத்துலையுமே வந்து பழனிசாமியோட படம் தான் இருக்குது. அப்போ வந்து இந்த திட்டத்துக்கு வந்து அடிக்கல் நாட்டி நிதி ஒதுக்கீடு பண்ணதே வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தான். இப்போ அவங்கள பற்றி எதுவுமே சொல்லாமல் அவங்களுடைய ஃபோட்டோ இல்லாமல் எடப்பாடி பழனிசாமியோட ஃபோட்டோ தான் முழுக்க இருக்குது அப்படிங்கிற மாதிரி தனக்கு வந்து இடம் கொடுக்கல அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருந்தா கூட வந்து இந்த விஷயம் பெரிய அளவில் வந்து போயிருக்காது. அவர் வந்து அந்த முக்கிய தலைவர்களுடைய ஃபோட்டோ இல்லாமல் ஃபுல்லாக வந்து எடப்பாடி பழனிசாமி புராணம் பாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை முன் வச்சார். இதுதான் வந்து ரெண்டு பேருக்கு நடுவில் இருந்த பிரச்சனை வந்து வெடிக்கிறதுக்கு காரணம். முன்னாடிலேருந்தே பிரச்சனை இருந்தாலுமே இப்போ தான் வந்து sengottaiyan வெளிப்படையாக வந்து பேச ஆரம்பிச்சிருக்காரு. இவர் இந்த மாதிரி சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா ttv dhinakaran இவருக்கு ஆதரவாக வந்து பேட்டி கொடுத்தாரு. இப்போதைக்கு வந்து sasikala வாக இருக்கட்டும், ttv dhinakaran ஆக இருக்கட்டும், ops ஆக இருக்கட்டும், இவங்க மூணு பேருமே ஓரளவுக்கு வந்து டச்சில் தான் வந்து இருக்காங்க. இவங்க மூணு பேரையுமே திரும்ப அதிமுகவில் சேர்க்க மாட்டேன்னு விடாப்பிடிவாதமாக இருக்கிறது வந்து எடப்பாடி பழனிசாமி தான். இன்னொரு புறம் ops, ttv dhinakaran மற்றும் sasikala இவங்களுக்கு வந்து பாஜகவுடைய சப்போர்ட்டும் வந்து இருக்குது. அந்த மாதிரி ஒரு சூழலில் வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து sengottaiyan போனார் அப்படிங்கிற பட்சத்தில் அவர் வந்து sasikala தரப்போடு இணைவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்லப்படுது. அப்போ வந்து sengottaiyanோட சேர்ந்து முன்னாள் அமைச்சர்கள், முக்கியமான ஆட்கள் எல்லாருமே வந்து பாதி பேர் வந்து sengottaiyan பக்கம் போவதற்கான சூழல் வந்து இருக்குது. அப்போ வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா சிக்கலாக வந்து மாறும். அதே மாதிரி ரெட்டை இலை சின்னமும் இல்லை அப்படின்னா அதிமுகவுக்கு அது வந்து பெரிய அடியாக வந்து மாறும். அப்போ அந்த வகையில் வந்து ஒரு புறம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி, இன்னொரு புறம் வந்து OPS, ttv dhinakaran, sasikala, sengottaiyan இவங்க எல்லாருமே இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து பெரிய சிக்கலை வந்து ஏற்படுத்தும். இன்னொரு புறம் வந்து இது திமுகவுக்கு ஃபேவராக போயிடும். அப்படியே அதிமுக ரெண்டாக பிரிஞ்சிருந்தாங்க அப்படின்னா பெரிய வாக்குகள் எதுவுமே கிடைக்காது. திமுக அமோகமாக ஜெயிப்பதற்கான ஒரு சூழலை தான் பார்த்தீங்கன்னா இதை வந்து உண்டு பண்ணும். நன்றி.